வணக்கம். இந்தியா பாகிஸ்தான், இந்தியா சீனா எல்லைகளில் நிலைநிறுத்தும் நோக்கத்தில் மூன்று உளவு விமானங்களை உருவாக்க தயாராகிறது பாரதம். அதி ரகசியமான ஒரு திட்டம் என்பதால் அது குறித்து கூடுதல் தகவல்கள் வெளியிடப்படவில்லை. இந்தியா டுடே பிரேக்கிங் நியூஸாக இந்த செய்தியை பதிவு செய்துள்ளது. மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலம் இந்த உளவு விமானங்களை தயாரிக்க உள்ளது இந்தியா. அது தொடர்பான முன்மொழிவு கொடுக்கப்பட்டுள்ளதாக இந்தியா டுடே பதிவு செய்துள்ளது. எதிரி நாடுகளின் தகவல் தொடர்புகளையும் சிக்னல்களையும் இடைமறித்து கேட்கவும் தடுக்கவும் முடிந்த அதிநவீன உளவு விமானங்களாக அவற்றை தயாரிக்க திட்டமிட்டுள்ளது பாரதம். இந்தியாவின் பெருமைக்குரிய டிஆர்டிஓ மற்றும் விமானப்படையின் ஒத்துழைப்போடு இந்த உளவு விமானங்கள் தயாரிக்கப்படும். அந்த விமானங்கள் தயாரிப்பதன் முக்கிய நோக்கம் இந்தியா சீனா, இந்தியா பாகிஸ்தான் எல்லைகள்தான். அதோடு எல்லைகளில் கண்காணிப்பை அதிகரிக்கும் செயலாக இந்தியாவின் உள்நாட்டு தயாரிப்பான நேத்ரா ஒன்றாக விமானங்களை அதிக அளவில் தயாரிக்கவும் திட்டமிடுகிறது விமானப்படை. டிஆர்டிஓவால் உருவாக்கப்பட்ட மிகச்சிறந்த கண்காணிப்பு விமானமாகும் நேத்ரா ஒன். ஏற்கனவே இரண்டு நேத்ரா விமானங்களை இந்திய விமானப்படை பயன்படுத்தி வருகிறது. புதிதாக ஆறு விமானங்கள் தயாரிக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிகிறது. எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிக செலவுள்ள ஒரு பிரம்மாண்ட திட்டமாக அது இருக்கும். நேத்ரா ஒன் என்று சுருக்கமாக அழைக்கப்படும் இந்த விமானத்தின் முழு பெயர் Airborne Early Warning and Control System என்பதாகும். இரண்டாயிரத்து பதினொன்றில் இந்த விமானம் அதன் முதல் பறத்தலில் ஈடுபட்டது என்றாலும் இரண்டாயிரத்து பதினேழில் தான் முதலாவது விமானம் சேவைக்கு தயாரானது. அதனைத் தொடர்ந்து இரண்டு விமானங்களை டிஆர்டிஓ தயாரித்துள்ளது. இப்போது மூன்றாவது விமானம் தயாரிப்பு நிலையில் உள்ளதாக அறிய முடிகிறது. மொத்தம் எட்டு விமானங்கள் இந்திய விமானப்படைக்கு தேவை என்று கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. நேத்ரா விமானத்தின் முதலாவது பதிப்பு நேத்ரா எம் கே ஒன் என்றும் இரண்டாம் பதிப்பு நேத்ரா எம் கே டூ என்றும் அறியப்படுகிறது. இந்த நேத்ரா எம் கே டூ அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் சக்தி வாய்ந்த விமானமாக தயாராகும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே இப்போது தயாரிக்கப்படவுள்ள உளவு விமானங்கள் உலகிலேயே மிகச்சிறந்த விமானங்களாக இருக்கும் என்று நம்பலாம். அதிநவீன ரடார் அமைப்புகள், electronic support measures, satellite communication system எல்லாம் உட்படக்கூடிய மிகச்சிறந்த ஒரு விமானமாக இருக்கும் இந்த நேத்ரா எம் கே டூ. எதிரி நாடுகளின் ஒவ்வொரு நகர்வுகளையும் துல்லியமாக கண்டறியும் திறனுள்ள இந்த விமானங்கள் படையில் சேரும்போது இந்தியா இந்த விஷயத்தில் மேற்கை நேடும். ஏற்கனவே எல்லைப் பகுதியில் இந்தியா பல விதங்களில் இராணுவ வலிமையை அதிகரித்து பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளது. அதோடு எதிர்கால மாற்றங்களை கருத்தில் கொண்டு கூடுதலாக நேத்ரா விமானங்கள் தயாரிக்கவும் புதிய உளவு விமானங்கள் தயாரிக்கவும் திட்டமிட்டுள்ளது இந்தியா. நேத்ரா விமானங்கள் முழுமையாக கண்காணிப்பு பணிகளுக்காக மற்றும் ஆகாயத்தில் ஒரு கட்டுப்பாட்டு மையம் என்ற விதத்தில் பயன்படுத்தும் நிலையில் உளவு விமானங்கள் எதிரிகளை உளவு பார்க்கவும் பின்தொடரவும் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் செய்ய முடிந்தவையாக இருக்கும். நமது எல்லைகளை பாதுகாக்கவும் எதிரிகளின் நகர்வுகளை கண்டறியவும் இத்தகைய விமானங்கள் மிகவும் உதவிகரமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இங்கு நினைத்த நேரத்தில் விமானங்களை தயாரித்து பயன்படுத்தலாம் என்ற நிலைக்கு நமது பாரதம் வளர்ச்சியடைந்துள்ளது பாரதியர் ஒவ்வொருவருக்கும் பெருமைக்குரிய விஷயமாகும்.